Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாமகவின் தலைவரான அன்புமணி அவர்கள் தன் தாயாரை பாட்டிலில் தாக்கியதாகவும் அவர் அக்கட்சியின் தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்றும் அக்கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க குடும்பம் மேட்ரு, ஆனால் வெளியில் வந்து பேசுகிறாங்க. அதில் வந்து ஒரு அரசியல் இருக்குமா? ஆமாம், நம்மளுக்கெல்லாம் தெரியாது அது. அதுலேயும் ஒரு அரசியல் லாபம் இருக்கும் அவங்களுக்கு. இல்லாட்டா இவ்வளோ தூரம் பேச மாட்டாங்க. அதான் அவங்க எலெக்ஷன் நேரம் எதில் ஒன்றில் வந்து எப்படினாலும் வந்து அவங்க எதில் ஒன்றில் போகலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. எலெக்ஷன் நேரம் எங்கிட்டாவது ஒரு பக்கம் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பார்க்குறாங்க. எங்கேன்னு தெரியல. ஆனால் யார் ஏதாவது ஒரு பக்கம் போயிட்டு நல்ல விதமாக எங்கிட்டாவது ஒரு இதில் அவர் ஒரு சாய்ஸ் சொல்கிறாரு, இவர் ஒரு சாய்ஸ் சொல்கிறாரு. அது அவங்களுக்குள்ள கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஆமாம், பதவி ஆசை தான் ரெண்டுமே. அதான் அவங்க இப்போ குடும்ப மேட்ரு தான் அது. அவங்க பதவிக்கு தான்மா, வேற ஒன்றும் இல்லை. பதவிக்காக தான் அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. வேற வந்து மக்கள்கிட்ட வந்து நாம் நம்ம பேர் எடுக்கணும்னு அவர் நினைக்கிறார், ராமதாஸ் நினைக்கிறாரு, இவர் அன்புமணி நம்ம பேர் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. இரண்டு பேரும் விட்டு கொடுத்து போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் அவர் ரீதியாக அவர் பேசுகிறாரு. ஏன்னா அவர் வந்து உயர்ந்த ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவர். தமிழ்நாட்டு அளவில் ஒரு நேரம் வந்து ராமதாஸ் தான் வந்து நல்ல பொசிஷனில் இருந்தவர். ஆமாம், அவர் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவர் வந்து இப்படி வந்து அவர் நல்ல ஒரு ரெண்டு பேருமே, அதாவது ராமதாஸ் வந்து நல்ல ஒரு லீடராக இருந்தவர். ஒரு நேரம் தமிழ்நாடு அரசியலே வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் நல்ல வாய்ப்பை கொடுத்தாரு வர்றதுக்கு, ஆட்சி வர்றதுக்கு. அதனால அவருக்கு ஒரு டாமினேஷன் பண்ணணும் ஒரு இவர் வந்து அவரை வந்து எதுவுமே கேட்காம இவர் வந்து முடிவெடுக்கிறதுனால உள்ள சிக்கல் தான் இது, வேற ஒன்றும் இல்லை. அவர் சொல்ல இவர் கேட்டாருன்னா பிரச்சனையே கிடையாது இப்போ. ஆனால் அவர் பேச்ச இவர் வந்து ராம்தா அன்புமணி வந்து கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஆமாம், போய் சொன்னால்.
அவர் ரொம்ப வயசாகி போச்சு. அதனால் அவர் மனநிலை பாதிச்சிருக்காரு ஃபைனலாக. ஏன்னா அவர் யங்ஸ்டேஜில் இருக்கார், நிறைய இளைஞர் இருக்காங்க. இவர் வந்து ரொம்ப வயசானவர், அந்த காலத்தில் இருக்கார். அதனால் எதுவும் பண்ண முடியாது.
அடிக்கிறது தப்பு தான், அதெல்லாம் பெரிய தப்பான வார்த்தை தான், செயல் தான் அது. ஆனாலும் வந்து அது படித்தா கரெக்டான உண்மையான செய்தி தானான்றது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அவர் எப்படி அடித்தார், ஏன் அடித்தார், எதுக்காக அடித்தார், அடித்ததுக்கு ஆதாரம் என்ன இருக்குது, அது மக்களுக்கு எடுத்து சொல்லணும். தாயாரை பாட்டில் அடிச்சார் மட்டும் சொல்கிறார் மட்டும் போகாது. எதுக்கு அடித்தார், எதனால், எப்போ பண்ணார், எதுக்கு அப்படின்னு விவரம் ஆதாரத்தோட சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும், இல்லை கட்சிக்காரவங்களுக்கு தெரியும். அது இருக்குது. அடித்ததுக்கு எதாவது ஆதாரம் ஏதாவது காமிச்சாரா, சொன்னாரா, எதுவும் கிடையாது. அது உள்ள உள்ள வீட்டுக்குள்ளே நடக்கிறது நமக்கு எதுவும் தெரியாது. அவர் உண்மையாக சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா. நான் அடிச்சிருக்காருன்னா அதுக்கு வேண்டிய ஆதாரத்தோட சொன்னாக்கா மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம். அவர் புகார் கொடுக்கணும்னா சொல்லலாம். விவரம் சொன்னால் தான் கரெக்டாக சொல்ல முடியும். தாயாரை பாட்டிலால் அடிச்சாருன்னு தான் சொல்லாத, எப்படி அடிச்சா ஏன் அடிச்சாருன்னு சொல்ல சொல்ல முடியாது. அதுக்கான ஆதாரம் இருந்தால் தான் நம்ம கரெக்டாக பாரு வந்து அவங்க கட்சிக்காரர்களும் மக்கள் வெளியாளர்களும் அதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு.
இது தாயை தாக்கந்தா வந்து அவரு தான் சொல்றாரு தவிர தன் மகன் வந்து அம்மாவுக்கு ஊட்டி விடுறாரு.
அப்பா தான் சொல்றாரு, என் என் பொண்டாட்டி என்ன பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னு புள்ள தான் சொல்றாரு. அம்மா வந்து எதுவும் சொல்லலை. இது மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில இவங்க போய் பாஜகல போய் இவங்க அரவணைக்கிறாங்க. அதை பிடிக்காத இவர் என்ன செய்யறாரு, அதிமுகல நான் தான் சீட்டு கேட்டேன்ல, நீ என்னை மீறி எப்படி போலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு வேற்றுமையில இத்தனை சீட்டு நம்மளுக்கு லாஸ்ட் டைம் ராஜ்யசபா உன்னை அழகு பார்த்தேன், என்னையே நீ இது பண்ணிட்ட, இனி நீ இந்த மாதிரி பாமக நீ லாக்கி இல்லாத. நாளைக்கு சோழிங்கநல்லூர்ல பிரம்மாண்டமான கூட்டம் கூட்டுறதா இதோ இப்ப செய்தி வந்திருக்குது. நாளை காலையில என்னோட கட்சிக்கார அனைத்து பேரையும் அழைச்சி நானே பிரம்மாண்டமா பாமகல நான் யாருன்னு நிரூபிக்கிற போல நான் தோன்றுவேன் எல்லாருடைய மத்தியில அப்படின்ற போல அவர் வெறியா பேசுறாரு. அது இதெல்லாம் சகஜம் தான். நம்ம இப்போ உங்களுக்கே தெரியும் புறாவும் சேவலும் எப்படி இருந்ததுன்னு. அப்போ எடுத்தீங்கன்னா அந்த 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 மாதிரி பழைய ஜென்ரேஷன்லாம் எடுத்தீங்கன்னா நிறைய இப்போ நான் செங்கலை கூட பிடிங்கின்னு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வைகோ கூட பேசினாரு அறிவாலயத்தில். இன்னைக்கு எப்படிலாம் இருக்கும் உங்களுக்கு தெரியாதா? இப்போ வைகோ பையன் வரலையா? அவரே மல்லை சத்யா இருக்கக்கூடாது சொல்லி சொல்லலையா?
அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியணும்ல. ஏதாச்சும் சும்மா வந்துட்டு யாராச்சும் வந்துட்டு தூக்கி வீசுவாங்களா? என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியணும். ரெண்டாவது அவர் சொல்கிறாரு, தலைமை பண்புக்கே வந்துட்டு லாய்க்கு இல்லாதவர், பொய் வந்துட்டு சரளமாக பேசுவார் அப்படின்னு சொல்லி. ஒரு மாணவன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஆசிரியர் பேரில் குற்றம் இருக்குது, அவர் சரியாக சொல்லித்தரல அப்படிங்கிற மாதிரி தான். மகன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அப்பா வளர்த்தது சரியில்லைன்னு தானே அர்த்தம். அதனால் அவருடைய வளர்ப்பு சரியில்லைங்கிறத அவர் ஒத்துக்கிறார். ஓட்டை வந்துட்டு யாருக்கு விற்கிறதுங்கிற விற்கிறது அப்படிங்கிறதுல ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு பிரச்சனை. நீ விற்கிறியா நான் விற்கிட்டா அப்படிங்கிற அது அப்பா அம்மாவுக்குள்ள அது இதாக இருக்குது. எங்கள் எனக்கு தான் வந்துட்டு சப்போர்ட்டாக அதிகமாக ஆளுங்க இருக்காங்க, அதனால நான் தான் முடிவெடுப்பேன் கூட்டணி பற்றி அப்படின்னு சொல்லி மகன் சொல்கிறாரு. இது நான் வந்துட்டு உண்டாக்கின கட்சி வந்துட்டு இதில் வந்துட்டு வேறு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, எல்லா முடிவுகளையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. இதுதான் அவங்களுக்குள்ள இது. இதனால் வந்துட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஓட்டையும் வந்துட்டு அவங்க இழக்கத்தான் போகிறாங்க. அதுதான் நடக்க போகிறது. ஜனங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. வந்துட்டு அப்பா மகன் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டா இவனுங்களுக்குள்ளே எங்கே நம்ம போய் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க விலகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஆமாம், அது காலகாலமாக அப்படித்தான் அவர் செஞ்சிட்ருக்காரு. இந்த கட்சியில் கொஞ்ச நாள் இருப்பார், அப்புறம் அடுத்த கட்சிக்கு போவார், அப்புறம் மறுபடியும் வந்துட்டு யாரு கூடயும் கூட்டணியே இல்லைம்பார், மறுபடியும் வந்துட்டு தேர்தல் வர்றப்ப ஒரு கூட்டணியை ஏற்படுத்திக்குவார். இவர் ஆரம்பத்திலிருந்து அதைத்தான் செய்கிறார். அதாவது காசு வந்துட்டு உண்டாக்கணும், அதுதான் அவங்களுடைய குறிக்கோளை தவிர ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், தமிழ்நாட்டு மக்களை வந்துட்டு சரியானபடி நம்ம நடத்தி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா அறிக்கையை விட்டுக்குவாங்க அப்பப்போ வந்துட்டு, மற்றபடி வந்துட்டு செயல் அரசியல் அப்படிங்கிறது அவங்களதுல கிடையாது. இவங்களை நம்பி வந்துட்டு இவங்களுடைய ஜாதி மக்கள் இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இனிமேலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு இவங்களை நம்பி இருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதாவது இதை வந்துட்டு வெளியே சொல்கிறது தான் தப்பு. அவங்களுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது இது வந்துட்டு அப்படியே அவர் சொல்கிறதா இருந்தாலும் என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன சொன்னாங்க, அதுக்காக வேண்டி எதிர்வினையாக இவர் இந்த மாதிரி செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். சும்மா வந்துட்டு பாட்டில் தூக்கி வீசினாரு அப்படின்னு சொன்னால் அது எந்த முட்டாளும் செய்ய மாட்டான்.
இப்படி பார்க்குறேன்னா பொதுவாக சொல்ல போனாக்கா அவர் முதியோர் வயசான பிறகு அவர்கிட்ட ஒப்படைச்சார். எல்லா கட்சிக்காரரும் அப்படி தான் பண்ணுறாரு. படிக்கிற டைமில் தன் பிள்ளைங்கள வாரிசு அப்படியே கொண்டாந்து கொண்டு இப்போ அதான் நடந்திருக்கு அரசியலே, வாரிசு அரசியல் தான் போயின்னு இருக்குது. அவருக்கு பதவி கொடுத்தாங்க, சேர்ந்துருக்காரு. திடீர்னு நம்ம வந்து இப்போ நான் தான் திரும்ப தலைவராக, அவர் கிடையாது அப்படின்னு சந்தா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் ஒரு இதுவான இதுதான். அவர் வேற யாரும் வெளியாள் கிடையாது, அவருடைய மகனே தான், அவரே தான் நியமிச்சார், அவரே தான் பண்ணார். இப்போ வந்து அவர் கிடையாது, நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு இதுவான விஷயந்தான் அது. அப்போ எது அதாவது அப்படி பார்க்க போனாக்கா அவர் கட்சி தலைவர் வந்து அவர் அன்புமணி தான் இப்போதைக்கு அவரை விட்டு கொடுத்து அவர் கட்சியை காப்பாற்ற சொல்லி ஒப்படைக்கணும். அவரால் இனிமேல் ஓடி உழைக்கிறது, கஷ்டப்படுறதுக்கு, அரசியல் பேச்சு பண்ணுறோம் மற்ற எல்லாம் அவரால் செய்ய முடியாது. வயசாச்சு முதியாச்சு இருந்துக்கின்னு கட்சி தலைவராக கூட இருந்துக்கோ, ஆனால் கட்சியை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சு அவர் பொறுப்பு மீன்ஸில் அவர்கிட்ட விட்டு அவரை பாதுகாக்க முடியும். கட்சியை பாதுகாக்கணும்னா அவர் மீன்ஸில் தான் கட்சியை வளர முடியும். இவர் மேலே அதுக்கு மேலே இவரால் எதுவும் செய்கிறதுக்கோ போகிறதுக்கோ முடியறதுக்கு அலைச்சல்கள்லாம் புரிய முடியாது. வயசான பிறகு வந்துக்கிட்டு நீ தலைவர் கட்சி பதவியை கூட வச்சுக்கோ, ஆனால் அவர் இன்சார்ஜில் விட்டால் தான் கட்சி வளர முடியும்.
இவ்வளவு காலம் அவர் எப்படி ஏத்துக்கினா தான் மகன் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்துலயும் மாமல்லபுரத்துலயும் பெரிய விழா வச்சாரு. அப்ப எப்படி ஏத்துக்கினாரு சொல்லுங்க? அப்ப எப்படி ஏத்துக்கினாரு? ஜி கே மணிலாம் பக்கத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தாங்கல்ல, அப்ப எப்படி ஏத்துக்கினாரு? அம்மா, அப்பா பிள்ளைக்கும் ஒத்து வரல, அது அப்பாற்பட்ட விஷயம். இது குடும்பம் உள்ள வேற மாதிரி போய்க்கின்னு இருக்கு. மருமவளா மாமியாரா, புள்ளையா அப்பாவா, இப்படிதான் இப்படி போய்க்கின்னு இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். யாராவது அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ரீதியா இப்போ நம்ம ஒரு சேனல் நடத்துறீங்க, உங்களுக்கே தெரியாதா சில சேனல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? அதனால இது நாளடைவில் இது எப்படி இருந்தது, இந்த எலெக்ஷனுக்குள்ள ஜனவரி டேட்டை அறிவிச்சாங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே இதாயிடும்.
யாரு அன்பு அதான் அவங்க வந்து அவர் ரீதியாக அவங்க வந்து தாய் தகப்பனும் மகனும் அவங்க வந்து எப்போனாலும் வந்து அடிபிடிச்சிக்கிருவாங்க, எப்போனாலும் சேர்ந்துக்கிருவாங்க. அதில் மக்களை வந்து வந்து பலிகடா வாக்குறாங்க. நான் நான் சொல்லதான் நீங்கள் கேட்கணும், அவங்க சொல்லதான் அவங்க கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கட்சியில் உள்ளவங்க ஒரு முக்கியமான முடிவாக நல்ல முடிவாக எடுப்பாங்க. ஏன்னா அவங்க அதிலே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும் ரெண்டு பேருக்குமே. ஆமாம்.